சிறைப்பட்டோரின் மீட்புக்கு யூபிலி ஆண்டு ஆண்டு வந்தது. சந்தோஷ செய்தியை எல்லோரும் கேளுங்கள். அன்போடு இயேசுவை இப்போதே சேருங்கள். சீரைப்பட்டோரின் மீட்புக்கு, சீரைப்பட்டோரின் மீட்புக்கு யூபிலி ஆண்டு ஆண்டு வந்தது. பரிசுத்தம் பெற வந்திட்டீர்களோ ஒப்பில்லா திருஸ்தானத்தினால். பாவதோஷம் நீங்க நம்பினீர்களோ ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மாசில்லா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால். குற்றம் நீங்கி விட குணமாறிற்றோ ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். பரலோக சிந்தை அணிந்தீர்களோ வல்ல மீட்பு தயாளத்தினால். மறுஜென்ம குணமடைந்தீர்களோ ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மாசில்லா சுத்தமா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால். குற்றம் நீங்கி விட குணமாறிற்றோ ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மணவாளன் வர களிப்பீர்களோ தூய நதியின் ஸ்நானத்தினால். மோட்சக்கரையில் சுகிப்பீர்களோ ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மாசில்லா சுத்தமா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறிற்றாம் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மாசுக்கரை நீக்கும் நீசபாவியே சுத்த இரத்தத்தின் சக்தியினால் முக்தி பேருண்டாகும் குற்றவாளியே ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். மாசில்லா சுத்தமா சுத்தமா திருப்புண்ணிய தீர்த்தத்தினால் குற்றம் நீங்கி விட குணமாறிற்றாம் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். திருச்சபை காத்திருக்க என்னால் வருவேன். என்னால் துக்கரமுடிய பகல் விடிய செய்வேன். நெல்விளைந்து வாடி போக வருமாறும் குறைந்தான். சாத்தான் கொள்ளை வைத்துக் கொள்ள கிறிஸ்துவினாயோவானார். சிருஷ்டிக்கெல்லாம் உற்ற செய்தி கோடா கோடி கேளாரே. யாதான் கேட்ப சொல்வாரின்றி நாதா வார்த்தையுமே. வார்த்தையும் சுவிசேஷ துணியெங்கும் போலிதும் எல்லா தேசத்தாரும் திவ்ய மீட்பை கேட்க செய்திடும்.
நீ தெரிந்தோரிரு காலம் ஒன்றாய் சேர்க்கப்படுவார். சாத்தான் கட்டப்பட்டு பாவம் மாய கிறிஸ்து ஆளுவார். பசி தாகம் நோவு சாபம் கண்ணீர் யாவும் நீங்கவே திருச்சபை காத்திருக்கும் இயேசு சுவாமி வாருமே. நல்மீட்பர் பட்சம் நில்லும் இரட்சணிய வீரரே, ராஜாவின் கொடியேற்றி போராட்டம் செய்யுமே. சேனாதிபதி இயேசு மாற்றாரை மேற்கொள்வார். வெற்றி கிரீடம் சூடி செங்கோலும் போற்றுவார். நல்மீட்பர் பட்சம் நில்லும் எக்காலம் ஒதுங்கார். போர்க்கோலத்தோடு சென்று மெய்விசுவாசத்தார். அஞ்சாமல் ஆண்மையோடு போராடி வாழுவேன். பிசாசின் திரள் சேனை நீர் வீழ்த்தி வெல்லுவேன். நல்மீட்பர் பட்சம் நில்லும் எவ்வித சுரமும் நம்பாமல் திவ்ய சக்தி பெற்றே பிரயோகியும். சர்வாயுதத்தையும் கர்த்தாவை சாருவேன். எம்மோசமும் வாராமல் முன்னண்டில் செல்லுவேன்.
நல்மீட்பர் பட்சம் நில்லும் போராட்டம் ஓயுமே. வெப்போரின் கோஷ்டம் வெற்றி பாட்டாக மாறுமே. மேற்கொள்ளும் வீரர் ஜீவ பொற்கிரீடம் சூடுவார். விண்ணோகநாதரோடே வீச்சரசாளுவார். யாரிலும் மேலான அன்பர் மானேசரே, தாய்க்கும் மேலாம் நல்ல நண்பர் மானேசரே. மற்ற நேசர் விட்டு போவார், நேசித்தாலும் கோபம் கொள்வார், இயேசுவோ என்றென்றும் மேலாம் மானேசரே. என்னை தேடி சுத்தம் செய்தார் மானேசரே. பற்றிக் கொண்ட என்னை விடார் மானேசரே. என்றும் என்றும் பாதுகாப்பார், பற்றினோரை மீட்டுக் கொள்வார், துன்ப நாளில் தேற்றல் செய்வார் மானேசரே. நெஞ்சமே நீ தியானம் பண்ணு மானேசரே, என்றுமே விடாமல் எண்ணும் மானேசரே. எந்த துன்பம் வந்தும் வெல்லும், நேசை மோட்ச பாதை செல்லும், இயேசுவாலே யாவும் வெல்லும் மானேசரே.
என்றென்றைக்கும் கீர்த்தி சொல்வோம் மாநேசரே. சோர்வுற்றாலும் வீரம் கொள்வோம் மாநேசரே. கொண்ட நோக்கம் சித்தி செய்வார், நம்மை அவர் சேர்த்துக் கொள்வார், மோட்ச நன்மை யாவும் ஈவார் மாநேசரே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலேயே நம்முடைய தியானத்திற்காக நான் தெரிந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தை என்ன? சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். ஆம், என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பைபிள் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. இன்றைக்கும் அநேக கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக மனபாரத்தோடு, துக்கத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, மன அழுத்தத்தோடு வாழுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஐயா, நான் எங்கே போனால் எனக்கு சமாதானம் கிடைக்கும்? நான் எங்கே போனால் எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும்? என் உள்ளத்தில் இவ்வளவு பெரிய மனபாரத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்றெல்லாம் கண்ணீரோடு வேதனையோடு கூட இருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, பைபிள் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு சில பிள்ளைகளை பார்க்கிறோம், புகைவிட்டு ஆற்றினால் என் பாரம் மறைந்து போய்விடும், என் துன்பம் மாறி போய்விடும், என் துக்கம் மாறி போய்விடும் என்று புகை அருந்துகிறவர்களாக இருக்கிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் ஸ்மோக்கிங், செயின் ஸ்மோக்கர் என்று வேற சொல்லிக் கொள்வார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளையை, சிலருடைய வாழ்க்கையில் உள்ளத்தில் இருக்கிற மனபாரங்களை தாங்க முடியாதபடிக்கு மதுபானத்துக்கு அடிமையாகி விடுகிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் மதுபானம், குடி, குடும்பத்திலே சமாதானமே இல்லை. இந்த பொல்லாத மதுபானத்தினால் அநேகருடைய வாழ்க்கையில இன்னும் அதிக வேதனை, மனைவி, பிள்ளைகளுக்கு, குடும்பத்திற்கு. பைபிள் சொல்லுகிறது, என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வை. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை நான் பார்த்திருக்கிறேன்.
இந்த மன அழுத்தத்தினால, மன பாரத்தினால தற்கொலைக்கு நேராக அவர்கள் போகிறார்கள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தான் எதிர்பார்த்த படிப்பு கிடைக்கலையே, இந்த டாக்டர் எனக்கு கிடைக்கலையே, எனக்கு இந்த குறிப்பிட்ட கோர்ஸ் கிடைக்கலையே, குறிப்பிட்ட இந்த நன்மை எனக்கு கிடைக்கலையே, மன பாரத்தின் நிமித்தமாக தற்கொலைக்கு நேராக போய்விடுகிறார்கள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையை, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், அவர் உன்னை ஆதரிப்பார். நான் ஒரு சகோதரனை அறிவேன். அவர் இந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் சிக்கிக் கொண்டார். மனைவிக்கு பிள்ளைகளுக்கு தெரியாமல் மனைவினுடைய நகையை கொண்டு போய் அடமானம் வைத்து இந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் இறங்கினார். வீட்டின் பத்திரத்தை கொண்டு போய் அடமானம் வைத்து ஆன்லைன் சூதாட்டத்தில் இறங்கினார். என் அன்பு தேவப்பிள்ளை, மனைவி பிள்ளைகளுக்கு தெரியாத அளவுக்கு பணத்தை அதன் மீது போட்டார். தோல்வி கண்டார். என் அன்பு பிள்ளைகளை, ஒரு நாள் அவர் தன்னையே மாய்த்து கொண்டார். உள்ளத்தில் இருக்கிற மனபாரம், ஐயோ இவ்வளவு லட்சத்தை நான் இழந்து விட்டேனே, இவ்வளவு பணத்தை இழந்து விட்டேனே, எப்படி என் மனைவி முகத்தில் முழிப்பேன், பிள்ளைகள் முகத்தில் முழிப்பேன், உள்ளத்திலே மனவேதனைகள். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, அவர் செய்த தவறு நிமித்தமாக இன்றைக்கும் அவருடைய மனைவி பிள்ளைகள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் இழந்து போன நிலைமையில இருக்கிறீங்களா? ஐயா, நான் எதிர்பார்த்த அளவுக்கு என்னுடைய வாழ்வில் இந்த காரியத்தை நன்மையை காண முடியவில்லை, நன்மைக்கு காத்திருக்கிற எனக்கு தீமைதான் வருகிறது என்று புலம்பி தவிக்கிறீங்களா? கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வையுங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், அவர் உன்னை ஆதரிப்பார். எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே, நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையலையே, எனக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கி இல்லையே. இன்றைக்கு எத்தனையோ பேர் மனபாரத்தோடு மன அழுத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு ஒருவர் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உங்களுடைய மன பாரத்தை எல்லாம் என் மேலே இறக்கி வைங்க என்று சொல்லி. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அன்னாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியை குறித்து வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்னாளுடைய வாழ்க்கையில எல்லாமே இருந்தது, ஆனா எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாது இருந்தது. ஆகையினால் அன்னாள் என்ன செய்தார்கள்? நித்தமும் அழுது கொண்டே இருந்தார்கள், துக்கத்தோடு கூட இருந்தார்கள், சஞ்சலத்தோடு கூட இருந்தார்கள். ஆனால் அன்னாளுடைய கணவர் எல்கானா மிகவும் நல்ல மனிதர். அன்னாளை பார்த்து சொன்னால், அன்னாள், ஏன் மனபாரத்தோடு கூட இருக்கிறாய், துக்கத்தோடு கூட இருக்கிறாய்? பத்து பிள்ளைகளுக்கு நான் சமம் அல்லவா? என்னை பார்த்து நீ ஆறுதல் அடைந்து கொள் என்று சொல்லி ஆறுதலின் வார்த்தையை கூறினான். ஆனால் இந்த அன்னாள் என்ன செய்தார்கள் தெரியுமா? கணவர் சொல்லிட்டாரேன்னு சொல்லி ஆறுதல் அடைந்து இருக்கல.
ஒரே ஒரு காரியம், என்னுடைய மன பாரத்தை புரிந்து கொள்ளுகிற ஒரு தெய்வம் உண்டு, என்னுடைய பாரத்தை எல்லாம் சுமக்கிற ஒரு கடவுள் ஒருவர் உண்டு என்று ஆண்டவருடைய சமூகத்துக்கு ஓடினாள். தேவனுடைய பாதபடியிலே அமர்ந்து கண்ணீர் வடித்தாள், கண்ணீர் வடித்தாள். பைபிள் சொல்லுகிறது, மிகவும் அழுதாள். என் அன்புக்குரியவர்களே, தன்னுடைய மன பாரத்தை எல்லாம் ஆண்டவருடைய பாதத்தில் இறக்கி வைத்தாள், ஆண்டவருடைய சமூகத்தில் இறக்கி வைத்தாள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு பொருத்தனையோடு கூட ஜெபித்தாள். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தா அந்த பிள்ளையை நான் உமக்கென்று கொடுப்பேன்னு சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபித்தாள். இந்த பைபிள் சொல்லுகிறது, கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். தன்னுடைய மன பாரத்தை எல்லாம் ஆண்டவர் மேல இறக்கி வைத்து அன்னாளை நினைத்தருளினார். ஆண்டவருடைய வேதம் சொல்கிறது, அவள் வேண்டிக் கொண்ட பிரகாரம் ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். ஒரு குட்டி சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, எனக்கு ஒரு குழந்தை இல்லையே, எனக்கு ஒரு வேலை இல்லையே, எனக்கு இந்த திருமண காரியம் நடக்கலையே, நான் எதிர்பார்த்த இந்த கோர்ஸ் எனக்கு கிடைக்கலையே, என் வாழ்க்கையில எது செய்தாலும் தோல்வியா இருக்குது, எனக்கு நிம்மதியே இல்லையே, மனபாரத்தோடு கூட இருக்கிறீங்களா? வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கண்ணீர் கவலையோடு கூட இருக்கிறீங்களா? உங்களுடைய மனபாரத்தெல்லாம் ஆண்டவருடைய பாதத்துல, தேவ சமூகத்துல இறக்கி வைங்க. என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோது கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, அந்த அன்னாளை ஆண்டவர் எப்படி ஆசீர்வதித்தார் தெரியுமா? அந்த குட்டி சாமுவேலை கொடுத்தது மாத்திரமல்ல, பைபிள் சொல்லுகிறது, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முதலாவது இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல, பின்னும் கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார், மூன்று ஆண் பிள்ளைகளையும் ரெண்டு பெண் பிள்ளைகளையும் கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஒரு குழந்தைக்கே நாதி இல்லாத அன்னாளுக்கு என் அன்பு பிள்ளைகளை பின்னும் கர்த்தர் ஐந்து பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். கவலைப்படாதிருங்கள், உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு எனக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லையே, எனக்கு இந்த சமாதானம் இல்லையே, எனக்கு இந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடக்கலையே, இன்னைக்கு ஆண்டவருடைய பாதத்துல, தேவனுடைய சமூகத்துல உங்களுடைய இருதயத்தின் மன பாரத்தை இறக்கி வைங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். என்னென்ன தேவைக்காக நீங்கள் வேண்டிக் கொண்டிருந்தாலும் சரி, என்னென்ன நன்மைக்காக நீங்கள் வேண்டிக் கொண்டிருந்தாலும் சரி, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். இந்த மனமகிழ்ச்சியின் நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க பிரியப்படுகிறார். ஒரு வினாடி இருந்த இடத்துல கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போமா?
பைபிள் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். ஆமேன். அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, கண்களை மூடுவீர்களா? இருக்கிற இடத்துல ஆண்டவரை நோக்கி பார்ப்பீர்களா? கிருபையும் அன்பு நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலைக்காய் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. இன்றைக்கு அநேகர் தங்களுடைய பாரத்தை தானே சுமந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. அந்த பாரத்து நிமித்தமாக மன அழுத்தம், ஆண்டவரே ஸ்தோத்திரம், தற்கொலைக்கு நேராக ஆண்டவரே சோர்ந்து போன நிலைமையில அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கை காணப்படுகிறது. ஆண்டவரே, இன்றைக்கு என்னென்ன சூழ்நிலைகள் மத்தியில ஆண்டவரே ஸ்தோத்திரம், தாங்க முடியாத மனபாரத்தோடு குடும்பத்தின் காரியத்துல, பிள்ளைகளுடைய காரியத்துல, படிப்பு காரியத்துல, ஆண்டவரே இன்னும் வேலை காரியத்துல, ஆண்டவரே ஸ்தோத்திரம், என்னென்ன காரியத்தின் நிமித்தமாக மனபாரத்தோடு கூட இருக்கிறாங்களோ அந்த மனபாரத்தெல்லாம் உம்முடைய பாதத்துல சமூகத்துல இறக்கி வைக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை தாரும். குறிப்பாக இந்த நாட்களில ஆண்டவருடைய பிள்ளைகள் மீது கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. என்னென்ன நன்மைக்கு எதிர்நோக்கி இருக்கிறார்களோ அந்த நன்மையை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வரவேண்டிய ஆண்டவரே நன்மைகளை கர்த்தர் கொடுப்பீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த ப்ரமோஷனுக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு ப்ரமோஷனை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பத்தின் கனிக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இன்னும் என் பிள்ளைக்கு இந்த திருமணம் நடக்கலையே, எனக்கு இந்த திருமண வாழ்வு நடக்கலையேன்னு சொல்லி மன பாரத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பாங்கன்னு சொன்னா அதன் அதன் காலத்திலே நேர்த்தியா செய்கிற கர்த்தர் பிள்ளைகளுக்கு நல்ல திருமண காரியங்களை கைகூடி வர பண்ணுவீராக. கர்த்தருடைய நன்மையை காணட்டும் ஆண்டவரே. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்ற வார்த்தையின்படி கர்த்தரே உம்முடைய பிள்ளைகளை ஆதரிப்பீராக. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உம்முடைய நன்மையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உன்னதம் கர்த்தாதி கர்த்தரே, கர்த்தாதி கர்த்தரே, மெய்யான தேவ மனிதர், நீர் வாழ்க, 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 நீர் வாழ்க இயேசுவே.